வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கும் நாம் தமிழர் சீமானுக்கும் இடையில உள்ள பிரச்சனையை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். வருண்குமார் மேலே பிரியதர்ஷினி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வருண்குமார் தன்னை காதலித்து ஏமாற்றி விட்டதாகவும் 2 கிலோ தங்கம் 50 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் கேட்டதாகவும் சொல்லி வழக்கு தொடுத்து அந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. அதற்கு பிறகு வருண்குமார் தற்போதைய புதுக்கோட்டை பெண் எஸ்பியான வந்திதா பாண்டேவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த வந்திதா பாண்டேவோட பூர்வீகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் அலகாபாத். உண்மையை சொல்லணும் அப்படின்னா வருண்குமாரை விட வந்திதா பாண்டே ஒரு படி கூடுதலான தைரியசாலியான பெண்மணி. அது எப்படி வருண்குமாரை விட வந்திதா பாண்டே கூடுதலான தைரியசாலியான பெண்மணி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 570 கோடி ரூபாய் கண்டெய்னர் முழுக்க பணம் வந்து கைப்பற்றப்பட்டது பார்த்தீங்களா? அந்த பணத்தை பறிமுதல் செய்த பெருமை வந்து பார்த்திங்கன்னா வந்திதா பாண்டேவே சேரும். அதாவது கரூர் சட்டமன்ற எம்எல்ஏவான அன்புநாதனிடமிருந்து 570 கோடி ரூபாய் கண்டெய்னர் பணத்தை பறிமுதல் செய்த பெண் எஸ்பி தற்போதைய புதுக்கோட்டை எஸ்பியான வந்திதா பாண்டே. அப்போ அதிமுகவால் வந்திதா பாண்டேவுக்கு பிரச்சனை வரும்போது ஸ்டாலின் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்ததுனால ஸ்டாலின் வந்து ஆதரவு குரல் கொடுக்குறார் வந்திதா பாண்டேவுக்கு. அப்போதிலிருந்தே வந்திதா பாண்டேவுக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு மறைமுகமான ஒரு நட்புறவு இருந்திருக்குது. சவுக்கு சங்கரை ஸ்டாலினாலையும் உதயநிதியாலையும் நேரடியாக காலி பண்ண முடியல. எப்படிரா சவுக்கு சங்கரோட கதையை முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது சவுக்கு சங்கருக்கும் தற்போதைய கமிஷனரான அருணுக்கும் எதேச்சியா சவுக்கு சங்கர் வார்த்தைகளை விட்டதால், அதாவது அருணுக்கு மற்ற பெண் காவலர்களோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை விட்ட காரணத்தினால அருண் வந்து சவுக்கு சங்கரை கட்டங்கட்ட ஆரம்பிச்சிட்டார். அருணால தான் இன்னைக்கும் சவுக்கு சங்கர் சிறையை விட்டு வெளியில் வர முடியல. அடுத்தடுத்து சவுக்கு சங்கர் மேலே வந்து வழக்கு பாயறதுக்கு முக்கியமான காரணமே தற்போதைய கமிஷனரான அருண் தான். எப்படி சவுக்கு சங்கரை அருணை வைத்து திமுக காலி செய்ததோ, குறிப்பாக ஸ்டாலினும் உதயநிதியும் காலி செய்தார்களோ, அதே பாணியை தான், அதே ஆயுதத்தை தான் சீமான காலி பண்ணுறதுக்காக வருணையும் வந்திதா பாண்டேவையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எப்படி அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் 570 கோடி ரூபாய் கண்டெய்னர் பணத்தை வந்திதா பாண்டே கைப்பற்றதுனால அந்த டைமில் அதிமுகவால் வந்திதா பாண்டேவுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்ததால் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் வந்து குரல் கொடுத்ததால் வந்திதா பாண்டேவுக்கு ஸ்டாலின் மேலே ஒரு நன்றி கடன், நன்றி உணர்ச்சி இருக்குது. தன்னுடைய மனைவி திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவாக இருக்கிறதுனால வருண்குமாரும் திமுகவுக்கு மறைமுகமாக சப்போர்ட் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா வந்திதா பாண்டே, வருண்குமார் இவங்க ரெண்டு பேருமே திமுகவின் கைக்கூலிகள். இப்படி நான் சொல்கிறதுனால வருண்குமார் எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு என்னையை பிடிச்சி ஜெயிலில் போட்டாலோ அல்லது என்னையை வந்து மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டினாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் வந்து முகத்துக்கு நேரையே சொல்லுவேன், திருச்சி எஸ்பி வருண்குமாரும் புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா பாண்டேவும் திமுகவின், குறிப்பாக ஸ்டாலின் உதயநிதியின் கைக்கூலிகள். இதுக்காக என் மேலே என்ன வேணாலும் வழக்கு போட்டுக்கிட்டு என்னை தூக்கி உள்ளே போட்டுக்கிட்டு எனக்கு அதை பற்றி ஒரு சொட்டு கூட கவலையும் கிடையாது, பயமும் கிடையாது. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். அதே போல் வருண்குமாரும் என்ன காரணத்துக்காக வந்து சீமானையும் நாம் தமிழரையும் விடாமல் வந்து பழி வாங்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப வீரியமாக நடந்துக்கிட்டால் வருங்காலத்தில் வருண்குமார் கமிஷனராக வரலாம் அல்லது டிஜிபியாக வரலாம். உதாரணமாக சவுக்கு சங்கரை கட்டங்கட்டி காலி பண்ண ஒரே காரணத்துக்காக அருணுக்கு கமிஷனராக பதவி உயர்வு கிடச்சிது. அதே போல் திருச்சி எஸ்பி வருண்குமார் சீமான் கதையை முடித்தா, நாம் தமிழர் கதையை முடித்தா, நாம் தமிழர் கட்சியை காலி பண்ணால் வருங்காலத்தில் தற்போதைய திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு நல்ல வருங்கால வாழ்க்கை உள்ளது, நல்ல எதிர்காலம் இருக்குது. வருங்காலத்தில் அவர் வந்து கமிஷனராக வரலாம், டிஜிபியாக வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதை மனசில் வச்சு தான் வருண்குமார் விடாமல் துரத்து துரத்துன்னு துரத்துறாரோ அப்படின்னு கூட தோணுது. அதே நேரத்தில் அவருடைய கவலையையும் நான் வந்து கணக்கில் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. ஏன்னா நான் வந்து எந்த கட்சியும் சாராத ஒரு நடுநிலையாளர். அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய மனைவியை பற்றி தவறாக பேசுனதுனால எனக்கு வந்து கடுமையான மன உளைச்சல் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களோட ஐடியெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கெல்லாம் யார் யாருன்னு பேர் டீட்டெயிலாம் அப்படியே பக்காவாக சொல்கிறாரு வருண்குமார். ஆனால் பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை கண்டுக்கிறது கிடையாது. தன்னுடைய மனைவியை பற்றி தவறாக பேசுனதுனால கடந்த 2 மாதமாக இந்த பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. அதே போல் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி திருச்சி எஸ்பி வருண்குமாரை பார்த்து எனக்கு கேட்க தோணுது. எப்படி சாட்டை துரைமுருகனுடைய ஃபோன் வந்து திருச்சி சூர்யா கைக்கு போச்சு? அப்போ சீமானும் சீமானுடைய தம்பிகளும் ஆபாசமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி தான் விடாமல் துரத்து துரத்துன்னு துரத்திட்டு இருக்கீங்க. ஆனால் சீமானை விடவும் சீமான் தம்பிகளை விடவும் திருச்சி சூர்யா படு கேவலமானவன், பயங்கரமான பொறுக்கி பைய, பொம்பளைகளை தரம் தாழ்ந்து பேசுகிறவன். அப்படிப்பட்ட ஒருத்தனோட எஸ்பி வருண்குமாருக்கு என்ன சகவாசம் வேண்டி கிடக்குது? அதே போல் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி திருச்சி சூர்யா டெய்ஸி சரணோட பிறப்புறுப்பை அறுத்து மெரினா கடற்கரையில் வீசுவேன், வீடு பூந்து தாக்குதல் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதோடு இல்லாமல் பீப் பீப் சவுண்டு வந்து அதிகமாக போடப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி சூர்யா வந்து அந்த பொண்ணை மிரட்டினதுக்கு தான் அந்த அளவுக்கு பீப் பீப் சவுண்டு போட்டாங்க. பீப் பீப்கே பீப் பீப் சவுண்டு. அப்படி கேவலமாக பேசக்கூடிய திருச்சி சூர்யாவோட தற்போதைய திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு என்ன சகவாசம் வேண்டி இருக்கிறது? அப்போ திருச்சி சூர்யா ஒரு அக்யூஸ் அப்படின்னா அந்த அக்யூஸோட கை கோர்த்து செயல்படக்கூடிய, மறைமுகமாக செயல்படக்கூடிய எஸ்பி வருண்குமாருக்கு என்ன பேர்? உண்மையிலேயே எஸ்பி வருண்குமார் நல்லவராக இருந்தால் நல்லவங்களோடெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும். அவருக்கு வந்து திருச்சி சூர்யாவோட என்ன வேலை வேண்டி கிடக்குது? சீமானை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் குறை சொல்லிக்கோங்க, நாம் தமிழர் பற்றி என்ன வேணாலும் குறை சொல்லிக்கோங்க, நாம் தமிழர் தம்பிகளை பற்றி என்ன வேணாலும் பேசிக்கோங்க. என்னுடைய தனிப்பட்ட கேள்வி என்னென்னா, இவ்வளவு நியாயம் நீதி பேசக்கூடிய திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு தன்னுடைய மனைவி வந்திதா பாண்டேவை நாம் தமிழர் தம்பிகள் வந்து ரொம்ப ஆபாசமாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வருண்குமாருக்கு ஆபாசத்திலேயே வந்து நோபல் பரிசு வாங்கக்கூடிய திருச்சி சூர்யாவோட என்ன ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டி இருக்குது? அதனால் திருச்சி சூர்யாவோடு கை கோர்த்து செயல்படக்கூடிய எஸ்பி வருண்குமாருக்கு ஆபாசமாக பேசக்கூடிய நாம் தமிழர் தம்பிகளை பற்றி பேசக்கூடிய யோக்கியதை கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.